இது காண்மின் அன்னைமீர்! இக்கட்டுவிச்சி சொற்கொண்டு நீர் எதுவானும் செய்து அங்கோர் கள்ளும் இறைச்சியும் தூவேன்மின் மதுவார் துழாய்முடி மாயப்பிரான் கழல் வாழ்த்தினால் அதுவே இவள் உற்ற நோய்க்கும் அருமருந்தாகுமே என்று பாடுகிறார். தாய்மார்களே, நீங்கள் வயதில் மிக மூத்தவர்கள். ஆனாலும் சிறுமியாகிய நான் சொல்லுகிற வார்த்தை கைமேலே பயன் தருகிறதா இல்லையா என்பதை மட்டும் நீங்கள் பாருங்கள். நான் கூறுவதை காது கொடுத்தாவது கேளுங்கள். இந்த குறி சொல்கிறவளை எங்கிருந்து தேடி பிடித்தீர்கள்? இந்த குரத்தியின் பேச்சை கேட்டுக்கொண்டு நீங்கள் உங்களுடைய சொரூபத்திற்கே விரோதமான செயல்களை செய்ய துணியலாமோ? இந்த கட்டுவீச்சியானவள் நம்புகிற தாழ்ந்த தாமச தேவதைகளை குறித்து செய்யப்படுவதான கள் மற்றும் மாமிசம் ஆகியவற்றை வைத்து பண்ணும் ஆராதனையை பரம பவித்திரமான பரதெய்வமான ஸ்ரீமன் நாராயணன் குடியிருக்கும் உங்களுடைய ஸ்ரீ வைஷ்ணவ கிரகங்களிலே மேலும் உங்கள் மனத்தினுள்ளும் செய்ய நினைக்கலாமோ? மறந்தும் புறந்தொழா மாந்தர், அதாவது கனவிலும் மற்றொரு தெய்வத்தை தொழாத நீங்கள் இவளுடைய கடிய கொடிய சொற்களை காது கொடுத்தும் கேட்காதீர்கள். தன்னுடைய திருக்குழலின் தீண்டுதல் காரணமாக தேன் சொரிந்தபடி உள்ள துளசியை தனது கிரீடத்திலே வைத்துள்ளவனாய் தன்னுடைய குணச்சேஷிதங்கள் மூலம் தன் அடியவர்களை வியக்கும்படி செய்து அவற்றை அனுபவமாய் அளிப்பவனான மாயப்பிரானுடைய திருவடிகளை உன் சேவடி செவ்வி திருக்காப்பு என்று பல்லாண்டு பாடி நீங்கள் வணங்கினாலே போதும். அதுவேதான் இந்த பெண் பிள்ளை அடைந்திருக்கிற நோய்க்கும் அருமையான மருந்தாகவும் இருக்கும் என்று தோழியானவள் தாய்மார்களிடம் கூறுகிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.